Hi அன்பு உறவுகளே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப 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 பிடிச்ச இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய மட்டன் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்மளுடைய subscriber செஞ்சு நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு அனுப்பியிருக்காங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் அவங்களுடைய வீடியோவை போஸ்ட் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. ஓகேயா, அவங்க கிளியராக டீட்டெயிலாக எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த மட்டன் மோமோஸ் குழந்தைகளுக்கு சாயந்தரத்தில் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ரொம்ப சிறந்த உணவாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மட்டன் மோமோஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இது வந்து மைதா மாவு. மைதா மாவை பிசைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்தி பதத்தில் பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு வச்சுக்கணும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை, பொட்டுக்கடலை, ஜீரகம், மிளகு இதெல்லாம் நம்ம மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு முதல்ல இது வந்து மட்டன் வந்து கொத்தி கொத்தி எடுத்திருக்கோம். இந்த மட்டனை வந்து நம்ம ஒரு அரை அரைச்சிக்கிருவோம். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்குவோம். இந்த அரைச்ச கறியில் நம்ம அந்த பொடியை பவுட்ரு பண்ணோம்ல, அந்த பொடியை போட்டுக்கணும். போட்டுட்டு அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இந்த இவ்வளோ சேர்த்தா போதும். கொஞ்சமாக இருக்கனால கொஞ்சம் போட்டால் போதும். இதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை இதெல்லாம் இந்த கறியோடு சேர்த்துக்கணும். இந்த கொத்தி அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த கறியோடு சேர்த்துக்கணும். சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு, சிட்டிகைக்கும் கம்மியாக பட்டைத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், நமக்கு தேவையான அளவு உப்பு இதுக்கு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவு வந்து அவ்வளோதான். இவ்வளோண்டு ஏலக்காய் பொடி. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சின்ன சின்ன ஒரு சப்பாத்தியாக போட போகிறோம்.
இதை வந்து இப்படி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கரெக்டாக வட்டமாக தேய்ச்சி வச்சுக்கிட்டு நல்லா லேசாக தேய்ச்சிக்கணும். நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த மட்டனு அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் புடவைக்கு மடிப்பு மடிக்கிற மாதிரி மடிக்கணும். இப்படி இந்த மாதிரி புடவைக்கு எப்படி சுருக்கம் மடிப்போமோ அது மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி பூண்டு மாதிரி ஒவ்வொன்றையும் செஞ்சு நம்ம மடித்து வச்சுக்கிருவோம். இதே மாதிரி எல்லாத்துக்கும் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடணும். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி மடிச்சுட்டு அது மேலே நம்ம வேக வைக்கணும். இது மேலே வேக வைக்கல இது இந்த மேமுடி வந்து காஞ்சிரும், ட்ரை ஆயிரும். அதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த ப்ரெஷ்ஷு இருக்குங்களே, இந்த ப்ரெஷ்ஷில் லைட்டாக நனைச்சி இப்படி மேலாப்பில் லைட்டாக தடவி விட்டுட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா மோமோஸ் ரெடியாகி வெந்ததுக்கப்புறம் அதை தொட்டுக்கிறதுக்கு சட்னி வந்து ஒரு தக்காளி, ஒரு பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா, இதை வந்து நம்ம பச்சையாக மிக்சியில் எடுத்து அரைச்சிக்குவோம். தேவையான அளவு உப்பு. இதை வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பூண்டு மாதிரியே. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் மட்டன் மோமோஸு. இதுக்கு மயோனைஸ் இருந்தாலும் வச்சு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.